வணக்கம். நான் நடராஜா சுப்பிரமணியம், தமியம் ஜொகூர் மாநிலத்தில் உள்ள கோத்தத்திங்கி மாவட்டத்தில் நம் ஹெங் தமிழ் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றேன். சுமார் இருபது ஆண்டு காலமாக நான் ஆசிரியர் பணியில் இருக்கின்றேன். எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள், அதாவது தமிழ் பள்ளிகளில் எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களான திரு முனியாண்டி, திரு வீரமுத்து, திருமதி சிவவல்லி, திருமதி பரிமளாதேவி, திரு வேணுகோபால், தலைமை ஆசிரியர்கள் திரு அப்பாராவு சாரு, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களெல்லாம் காலத்தில் அழியா வண்ணம் என் மனதில் அப்படியே இருக்காங்க. அவர்களை எப்போதும் மறக்க முடியாது. ஆனால் என் வாழ்வில் நான் இருபது ஆண்டு காலம் ஆசிரியர் இருக்கேன். ஆனால் வந்து என் வாழ்வில் மறக்க முடியாத தருணங்களை எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் பயிற்சி கல்லூரி கல்லூரியில் எனக்கு விரி விரிவுரையாளராக இருந்த திரு தமிழ்மாறன் அவர்கள் தான் என்னுடைய வாழ்வில் பார்த்தீங்கன்னா பல மாற்றங்களை ஏற்படுவதற்கு வழிவகுத்தவர் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஐயா அவர்களோட அந்த கற்ற கற்பித்தல் ஒரு அனுபவமே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். அவர் வகுப்புகள் நுழைந்தாலே எனக்கு தெரிந்து நிறைய தருணங்களில் அவர் வந்து புத்தகமே கொண்டு வரதில்லை. தன்னுடைய சிந்தையில பதித்த விஷயங்களையும் கற்றுக் கொடுத்த நுட்பமான பல தகவல்களையும் கொண்டே ஐயா அவர்கள் வந்து எங்களுக்கு நிறைய நிறைய கற்றுக் கொடுத்தார். அதில் முக்கியமானதாக பயிற்சி ஆசிரியர்களாக இருந்த எங்களை நிறைய நூல்களை வாசிக்க வேண்டும். நீங்கள் வாசித்தால்தான் அடுத்து நீங்கள் பயிற்றுவிக்கும் மாணவர்களும் நிறைய வாசிப்பார்கள். நிறைய தகவல் அறிந்த சமூகமாக அவர்களை நீங்கள் உருவாக்க முடியும் என்று எங்களுடைய மனதில் ஆணித்தரமாக விதைத்த பெரும் பங்கு திரு தமிழ்மாறன் அவர்களுக்கு உண்டு. என்னுடைய வாழ்க்கையில என் என்னுடைய ஆசிரியர் பணி இந்த அளவுக்கு சிறப்பாக இருப்பதற்கு பெரிய தூண்டுகோலாக விளங்கிய திரு தமிழ்மாறன் அவர்களை இன்று நான் இப்பொழுது நினைத்து பார்க்கையில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஐயா அவர்கள் நீடூழி பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். மீண்டும் அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.